கீழே இராணுவத்தினருடைய மூஞ்சிகளோ எதுவுமே எல்லாமே கட்டி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க பெருமைக்கு இறங்கலை, மறுமைக்காக இறங்கி இருக்கிறார்கள். போயிருவீங்க அல்லது நீங்கள் மரணத்தை தழுவுவீர்கள், நீங்கள் உயிரோடு திரும்ப மாட்டீர்கள், உங்களுக்கு மரணம்தான் பரிசு, டனல்ஸுக்குள்ளே போகாதீங்க, சுரங்கத்துக்குள்ளே போகாதீங்க என்று சொல்லி இரண்டு முக்கிய தலைவர்களிடம் அந்த மீட்டிங் நடக்கும்போது அங்கிருந்து பிணை கைதியாக பிடித்து வைத்து டனல்ஸ்லேருந்து வெளியே வந்தாங்கல்ல, ஹமாஸ் ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். அதுவும் அந்த சுரங்கத்துக்குள்ள வந்து அனைத்து விதமான வசதிகளையும் வச்சு ஆடு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அசால்ட்டா ஊடகங்களை முதல்ல கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஊடகம்லாம் ஊத்திக்கிருச்சு, ஊன்னு போயிருச்சு.
சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ உடனடி தொடர்பிற்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் வந்து ஒரு உண்மையை உளறி கொட்டியிருக்கிறது, உண்மையை உடைத்து சொல்லி இருக்கிறது. ஏன்னா ஒரு கட்டத்தில் உளறி கொட்டினாங்க, அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க இஸ்ரேல். இப்பொழுது அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலை, வேறு வழியே இல்லை, உண்மையை சொல்லியே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தத்தில். ஏன்னா அவங்க உண்மையை சொல்லலைன்னா வேறு ஊடகம் சொல்லிடுதுல, இப்போ ஒன்றுமே செய்ய முடியல. அந்த அயன்டோம் மாதிரி தான், ஒரு பேர் வரும்போது அயன்டோம் தடுக்கும், ரெண்டு தாக்குதல் வரும்போது தடுக்கும், ஒரே நேரத்தில் 5000 10,000 தாக்குதல் வரும்போது அயன்டோம் வந்து குழம்பி போயிடும், கட்டுப்படுத்த முடியாது. அந்த மாதிரி தான் ஊடகங்களை முதல்ல கட்டுப்படுத்தி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி ஊடகம்லாம் ஊற்றிக்கிருச்சு, ஊன்னு போயிருச்சு. அப்போ ஆகையால் என்ன ஆகுதுன்னா, ஊடகங்கள் வந்து உண்மையை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். என்னென்னா, அந்த ஊடகத்திற்கு பிடித்து வைத்து ரிலீஸ் பண்ணாங்கல்ல பிணை கைதிகள், அவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தயவு செய்து இந்த இஸ்ரேல் இராணுவத்தினரை டெனல்ஸுக்குள்ளே போக வேணாம்னு சொல்லுங்கள். டெனல்ஸுக்குள்ளே போனால் இஸ்ரேல் இராணுவம் என்னாகும்? டெனல்ஸை கைப்பற்றிருமா? கைப்பற்றாது. அவங்களுடைய கைகளில் நீங்கள் போயிடுவீங்க, அல்லது நீங்கள் மரணத்தை தழுவுவீர்கள், நீங்கள் உயிரோடு திரும்ப மாட்டீர்கள், உங்களுக்கு மரணம்தான் பரிசு, டனல்ஸுக்குள்ளே போகாதீங்க, சுரங்கத்துக்குள்ளே போகாதீங்க என்று சொல்லி இரண்டு முக்கிய தலைவர்களிடம் அந்த மீட்டிங் நடக்கும்போது அங்கிருந்து பிணை கைதியாக பிடித்து வைத்து டனல்ஸ்லேருந்து வெளியே வந்தாங்கல்ல, ஹமாஸ் ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். அதிர்ந்து போகிறது, அப்படியே பயந்து நடுங்கி போகிறாங்க. என்னப்பா அது டனல்ஸ்குள்ளே போக வேணாம்னு சொல்கிறீங்க, இவங்க டனல்ஸுக்குள்ளே நாங்கள் தண்ணி எடுத்து உள்ளே அடித்து, கடல் தண்ணி எடுத்து உள்ளே அடித்து டனல்ஸை பூரா அதுக்குள்ளே நாங்கள் ஒரு ரசாயனத்தை கலந்து விட்டு ஹமாஸ் டனல்ஸை பூரா நாங்கள் அழிச்சிருவோம் என்று சொல்லி சும்மா பில்டப் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக தான் இருக்கோம்னு சொல்லி ஹமாஸ் தெளிவாக அறிவித்திருந்தது. ஹமாஸ் தலைவர் தெளிவாக அறிவித்திருந்தார். அதே போன்று இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பாருங்கள் 5 கிலோமீட்டர் அளவுக்கு அங்கே ஒரு டனலை கைப்பற்றிருக்கிறோம், அங்கே ஒரு கார் போகக்கூடிய அளவுக்கு இடம் இருக்குது, அங்கே உணவு இருக்குது, அங்கே வந்து எல்லா வசதிகளும் இருக்குது என்று சொல்லி அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த மீடியாவில் போடுறாங்க. போட்டால் ஹமாஸ் உடனே ரிப்ளை. என்ன ரிப்ளை? இது எங்களுடைய டனல்ஸ் கிடையாது, நான் எங்களுடைய சுரங்கப்பாதை கிடையாது, இவங்க தப்பிக்கிறதுக்காக, இஸ்ரேலில் உள்ள முக்கிய தலைவர்கள் தப்பிக்கிறதுக்காக, தோல்வி மறைப்பதற்காக, தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அதிபர் தப்பிச்சாகணும். அர்ஜென்டினா அதிபர் ஹெலிகாப்டரை பிடிச்சி ஓடுனாரா இல்லையா? அந்த மாதிரி நாடு தோற்று போச்சுன்னா என்ன, இப்போ அதே மாதிரி இலங்கையில் ஏற்பட்டுச்சா இல்லையா? மக்கள் போராட்டம் வெடிச்சு கடைசியில் வந்து இலங்கை வந்து அதிபர் தப்பிச்சு ஓடுனாரா இல்லையா? இலங்கையில் பல பல முக்கியஸ்தர்கள்லாம் தப்பிச்சு ஓடுனாங்க. அந்த மாதிரி தப்பிச்சு ஓடணும், மேலே தப்பிச்சு போக முடியாது. குண்டு பொழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, இவங்க குண்டு இவங்க மேலே வந்து விழுந்துரும், இவங்க அடிக்கிற குண்டு. அப்படி இருக்கும்போது நம்ம சுரங்கப்பாதையை அமைச்சு இதுக்குள்ளே தப்பிச்சு போகணும். அப்போ அதற்காக இவங்க கட்டின சுரங்கப்பாதை தான் சொல்லி நான் எங்களுடைய சுரங்கப்பாதை இல்லை என்று சொல்லி ஹமாஸ் தெளிவாக அறிவிக்கிறது. ஏன்னு சொன்னாக்க ஹமாஸுடைய அறிவிப்பை பூராமே நம்ம நம்பலாம், இஸ்ரேலுடைய அறிவிப்பு பூராமே பொய்யாக ஃப்ராடாக இருக்கிறது. பல முறை நம்ம பார்த்துருக்கிறோம். ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னா, ஒரு மருத்துவமனையை பிடிச்சி மருத்துவமனையை தாக்கி இதில் ஹமாஸ் இருக்கிறார்கள், ஹமாஸ் இங்கே தான் ஆயுதத்தை பதுக்கி வச்சிருக்கிறாங்க என்று சொல்லி ஒரு மருத்துவமனையை தாக்குனாங்க. அது பொய்ன்னு சொல்லி ஹமாஸ் அறிவிச்சிட்டாங்க. நாங்கள் மருத்துவமனைக்கெல்லாம் அப்படிலாம் நான் அதே மாதிரி ஒரு வீடியோலாம் வெளியிட்டாங்க. இது இந்தந்த ஆயுதங்கள் எல்லாம் வந்து ஹமாஸுடைய ஆயுதங்கள், இந்த உடைகள் எல்லாம் ஹமாஸுடைய உடைகள் என்று சொல்லி பொய்யான ஒரு வீடியோவை எடிட்டிங் பண்ணி வெளியிட்டு அவங்கள டெலீட் பண்ணி அசிங்கப்பட்டு கடைசியில் உலக அரங்கில் இது பொய்ன்னு நிரூபணம் ஆயிடுச்சு. அப்போ கடைசியில் பார்த்தா மருத்துவமனைகள் பல மருத்துவமனைகளை இவங்க தான் அழிச்சாங்க. பல குழந்தைகளை ஆம்புலன்ஸை முதற்கொண்டு விடலை. இந்த அயோக்கியர்கள் ஆம்புலன்ஸ் போகிற ஆம்புலன்ஸை இவங்க போகிறவங்க மறிச்சாங்களா இல்லையா? அப்போ தெள்ள தெளிவாக ஹமாஸ் சொல்கிறது கரெக்டாக இருக்குது. இந்த மருத்துவமனைக்குள்ளே நாங்கள் இல்லை, மருத்துவமனை இவங்க ஹமாஸ் தான் மருத்துவமனையை அழித்தது என்று அந்த பொய்யையும் சொன்னாங்க. நாங்கள் மருத்துவமனையை அழிக்க மாட்டோம், நாங்கள் மருத்துவமனையில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு உண்மை வெளியாச்சு. எப்படி வெளியானுச்சு? இவங்க தான் மருத்துவமனையை அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, பெண்களை அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, குழந்தைகளை அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, தண்ணி குடிக்க போகிற இடத்துல பாம்பு போடுறாங்க, தண்ணியையும் தடை பண்ணுறாங்க. ஹமாஸ் இந்த மாதிரியான ஒரு சீப்பான ஒரு சில்லறத்தனமான ஒரு வேலைகளை ஹமாஸ் இதுவரை செய்ததே இல்லை, செய்யவும் இல்லை, இனி செய்யவும் செய்யாது. அவங்களுடைய இலக்கு எல்லாம் அவங்களுடைய அடி பூராமே இராணுவத்தை நோக்கித்தான். அவர்களுடைய இலக்கு வந்து சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும், முழுவதுமாக அந்த பகுதியினுடைய கைகளுக்கு வர வேண்டும், நாங்கள் ஆளுமை செலுத்த வேண்டும், நாங்கள் அரசாட்சி செய்ய வேண்டும், எங்களுடைய கண்ட்ரோலில் வரணும், அந்த மக்கள் இனிமேல் நிம்மதியாக, நீ எத்தனை தடவை அடித்த எம்புட்டு நீ அடித்து அம்புட்டு அடி நாங்கள் வாங்கி அதிலிருந்து நாங்கள் பாடம் கற்பித்து கொண்டு அதில் உள்ள நீ என்னவெல்லாம் செஞ்சியோ, எப்படியெல்லாம் ஐடியா பண்ணியோ, அந்த ஐடியாவுக்கெல்லாம் ஐடியா, அந்த பிளானுக்கெல்லாம் பிளானு, நீ என்னெல்லாம் செஞ்சியோ அனைத்துலையும் இருந்து நாங்கள் உன்னை கண்டுபிடிச்சி எப்படி தடுக்கிறது, எப்படி எங்களை பாதுகாத்து கொள்வது, எப்படி எங்களை தக்க வைப்பது, எந்த ரூட்டில் வந்தால் எந்த ரூட்டில் வந்து நாங்கள் திரும்ப உங்களை அடிப்பது என்பதை தெள்ள தெளிவாக நிறுத்தி நிதானமாக நாங்கள் கற்றுக்கொண்டு இத்தனை வருடங்கள் கழித்து நாங்கள் களத்தில் நிற்கிறோம் என்று சொன்னால், இத்தனை மாதங்களாக தொடர்ச்சியாக நாங்கள் களத்தில் நிற்கிறோம் என்று சொன்னால், அப்போ எந்த அளவுக்கு நாங்கள் தெளிவாக இருப்போம் என்பதை வந்து அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, பகிரங்கமாக அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இவர்களுக்கு மீண்டும் மீண்டும் தோல்விதான். இவங்க என்னத்தெல்லாம் சொல்கிறாங்களோ, ஏன்னா அவங்க தான் வந்து லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. இத்தனை ஏரியாக்கள் அடிச்சோன்னு மேப்பில் ரிலீஸ் பண்ணுறாங்க, இத்தனை பேர் அடித்தோம்னு சொல்லி ஃபோட்டோவோட ரிலீஸ் பண்ணுறாங்க, என்ன இத்தனை டேமுகளை நொறுக்கி இருக்கிறோம், இத்தனை டேமுகளை அழிச்சிருக்கிறோம்னு சொல்லி என்ன ரேட்டு வாரியாக போட்டுறாங்க. பார்க்குறோமா இல்லையா? அப்போ இவங்க சொல்கிறது எல்லாமே, ஹமாஸ் சொல்கிறது எல்லாமே உண்மையாக இருக்கிறது, ஆதாரபூர்வமாக இருக்கிறது, அதிகாரப்பூர்வமாக உடனே பதில் சொல்கிறாங்க. அது அதுக்குன்னு டீம் ஒர்க்கு, அது அதுக்குன்னு ஆள் போட்டு வச்சுருக்கிறாங்க, அது அதுக்குன்னு அவை பிரமிச்சு போய் நிற்கிது. இன்றைக்கு உலகமே உற்று நோக்கக்கூடிய அளவிற்கு ஹமாஸுடைய, ஹூதிகளுடைய, ஹிஸ்புல்லாவுடைய இப்படி சிறு சிறு குழுக்களுடைய அந்த தாக்குதல் என்பது அப்படியே மிரண்டு, ஒரு நாடு கூட இந்த மாதிரி செய்ய முடியாது. இப்படி இவங்க இந்த அளவுக்கு காலக்கெடு நீடித்து கொண்டே போகிறது. அவங்க ஒரு குழு டிமாண்ட் வைக்கிது, ஒரு நாடு அடிபணியுது. இந்த அளவுக்கு ஒரு வேலைகள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளால் இன்னைக்கு ஒன்றுமே செய்ய முடியல. எங்கிருந்து இவர்களுக்கு ஆயுதம் வந்துச்சு, எப்படி இப்படி ஐடியா பண்ணாங்க, எப்படி சுரங்கங்கள் அமைச்சாங்க, எப்படி குடஞ்சாங்க? ஒரு சுரங்கம் வந்து அமைக்கணும்னா எவ்வளவு சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அதுவும் அந்த சுரங்கத்துக்குள்ளே வந்து அனைத்து விதமான வசதிகளையும் வச்சு ஆடு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அசால்ட்டா. என்ன, அதுக்குள்ளே சிறைச்சாலை இருக்குது, அதுக்குள்ளே தண்ணி இருக்குது, அதுக்குள்ளே வந்து பரிமாற்றங்கள் செய்யக்கூடிய அளவு இருக்குது, இணைப்புகள்லாம் இருக்குது, அதுக்கு பல பாதைகள் இருக்குது, அந்த ஆயிரக்கணக்கான வழிகளையும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். என்னடா இது இப்படி இந்த அளவுக்கு இவங்க செஞ்சதுக்கு என்ன காரணம், எப்படி வந்துச்சு என்று சொல்லி இன்றைக்கு வந்து உலக அரங்கில் உற்று நோக்கக்கூடிய அளவிற்கு இவர்கள் வந்து ஹமாஸ் படையினர் வந்து இன்றைக்கு வந்து கண்காணிக்கக்கூடிய அளவிற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவங்களுடைய மூஞ்சி எங்கேயாவது வெளியிட்டாங்களா? மூஞ்சியை வெளியிட மாட்டாங்க. என்ன எல்லாருமே நாங்கள் வந்து ஒரு செயல் செஞ்சிட்டா எங்கள் மூஞ்சி தெரியணும், நாங்கள் வந்து செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும்னு சொல்லி ஒரு இராணுவ வீரன் சுட்டு கொண்டே இருக்கிறான். நேராக வந்து ஒரு குண்டு அடிச்சிட்டா இல்லையா? ஒரு இராணுவ, அதாவது இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் என்னென்னா மூஞ்சியை காட்டுவாங்க. மூஞ்சியை காட்டிக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் இத்தனை சுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுக்களாக இருந்து சுடுறாங்க. அந்த இதுக்குள்ளே இருந்து தூங்குறாங்க.
சண்டை ஓடுறோம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம்னு சொல்லிட்டு பைக்கூடத்தை தூக்கி போட்டு களை அடிச்சுட்டு ஒட்டச்செடிக்குள்ளே உட்காந்து தூங்குவாங்கல்ல, அல்லது மடைக்குள்ள உட்காந்து தூங்குவாங்கல்ல, அந்த மாதிரி இராணுவத்தில் வேலை செய்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க உட்காந்து தூங்குறாங்க. அந்த போட்டோலாம் வந்துச்சு. அதே மாதிரி வந்து நாங்கள் சுடுறோம், இப்படிலாம் சுட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத காட்டினா, சுட்டுக்கிட்டு இருக்கும்போதே ஹமாஸா ஹிஸ்புல்லாவா எந்த படைன்னு தெரியல, ஒரு குண்டு வந்து டம்முன்னு மாரி தான் ஸ்பாட்லேயே அவுட் ஆகி செத்து போகிறான். அதை நான் காட்டிக்கிறது, பெருமைக்கு காட்டிக்கிறது. ஆனால் இவங்க எந்த மூஞ்சியும் காட்டவே இல்லை, தலைவருடைய மூஞ்சியும் காட்டலை. ஏன்னா சில முக்கியஸ்தருடைய மூஞ்சி அதை இப்போ மீடியாக்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது அந்த கீழே இராணுவத்தினருடைய மூஞ்சிகளோ எதுவுமே எல்லாமே கட்டி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க பெருமைக்கு இறங்கலை, மறுமைக்காக இறங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் இருந்து தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. வாஹிர்தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.